அவர்களுக்கு வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்துவதற்கு பதிலாக ஓவர்சீஸ் மேன்பவர் கார்பரேஷன் ஏற்பட வேண்டும் என்ற உத்தரவு எங்கள் முதுகில் குத்தியது போன்றதாகவே நாங்கள் உணர்கின்றோம். எக்காலத்திலும் ஓவர்சீஸ் மேன்பவர் கார்பரேஷன் என்ற ஏஜென்சியை மின்சார வாரியத்தில் மட்டுமல்ல தமிழக அரசு எந்த துறையிலும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த மறியல் போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே தொழில் அமைதியை காத்திட அடுத்த கட்டத்திற்கு போராட்டத்துக்கு எங்களை தள்ளாமல் இருக்க அடுத்த மாதம் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கடுமையான மழைக்காலம், அந்த மழைக்காலத்தில் தான் இந்த ஒப்பந்த ஊழியர்கள் தமிழக அரசுக்கும் மின்சார வாரியத்திற்கும் தொடர்ந்து பத்தாண்டுகளாக நற்பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாமல் நினைவு கூர்ந்து நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற விதமாக ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு படிப்படியாக நிரந்தரம் செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் நான் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வோம். ஒருவேளை அவர்கள் மறந்துவிட்டால், ஒருவேளை அவர்கள் செய்ய வேண்டும் செய்யவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட தீவிர போராட்டத்துக்கு செல்வதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்சங்கர், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின்னூர் மத்திய சிஐடி.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கதா சொல்றீங்க. இப்போ நெருங்கு சட்டமன்ற தேர்தல் நெருங்குது. இந்த தேர்தல்லையும் அதே வாக்குறுதிகளை திமுக அளிக்கக்கூடிய வகையில் இந்த செயல்படுறாங்க. நீ உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய ரியாக்ஷன்?
இன்னும் நாலு மாதங்கள் இருக்கிறது. நான்கு மாதங்களுக்குள் தொழிலாளி வர்க்கத்திற்கு தொழிலாளிகளுக்கு சொன்ன வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக ஜனவரி பத்து தேதிக்கு முன்பாக அவையெல்லாம் நடந்திட வேண்டும். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சொல்லப்பட்ட பழைய பென்ஷன், தொகுப்பூதியம், மதிப்பூதியம், அதே போன்று மின்சார வாரியத்தில் பழைய பென்ஷன், அது போன்ற முக்கியமாக மிக மிக முக்கியமாக காலி பணியிடங்கள் நிரப்புவது, ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்தி என்ற கோரிக்கையை அவர்கள் செய்ய வேண்டும், செய்வார்கள் என்று நம்புகிறோம். இப்பொழுதும் நாங்கள் நம்பிக்கையோடு தான் இந்த போராட்டத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்ற முடிவுக்கு நாங்கள் வருவோம் என்று சொன்னால், அவர்களுடைய நடவடிக்கை எங்களுக்கு அப்படி உந்தி தள்ளும் என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டம் மிக தீவிரமானதாக இருக்கும் என்பதை இந்த மறியல் போராட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
கேட்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் எதனால இப்போ வந்து அதுக்கு வந்து சம்பள பாக்கி பெண்டிங் இருக்குன்றாங்க, எதனால நிறுத்தி வச்சிருக்காங்க?
கே டூ ஒப்பந்தத்தின் மூலமாக வேலை செய்யக்கூடிய தொழிலா அந்த கான்ட்ராக்டர்களுக்கு சம்பளத்தை கொடுத்தால்தான் அந்த தொழிலாளிகளுக்கு சம்பளம் போய் சேரும். மின்சார வாரியத்தில் கே டூ ஒப்பந்தத்தின் மூலமாக போடப்பட்ட அந்த பணத்தை, ஊதியத்தை கான்ட்ராக்ட் கொடுக்காமல் இருப்பதற்கு மின்சார வாரியத்தில் கீழே இருந்து மேலே மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது. எல்லாத்துக்கும் கமிஷன் கமிஷன் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த பில் பாஸ் ஆகாது. அந்த கான்ட்ராக்டர் கீழே இருந்து மேலே வரையும் போயிட்டு அங்கங்கே காசு கொடுத்தாதான் நடக்கும் என்று சொன்னால் இந்த நிர்வாகம் எதை நோக்கி செல்கிறது என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த பல விஷயங்கள் இருக்கு. இனிமேல் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நடக்கின்ற எட்டு மாடியில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் சீட்டு சங்கம் மக்கள் மன்றத்தின் முன்பாக கொண்டு வந்து சேர்ப்போம், அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்போம். கொள்ளை அடிப்பது இனிமேல் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த மறியல் போராட்டத்தின் மூலமாக மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், அரசாங்கத்தின் நிர்வாகத்தை சொல்லிக் கொள்கிறோம்.
கைது செய்து அங்க வச்சிருக்கிறாங்க. தயவு செய்து வந்திருக்கிற தோழர்கள் அந்த வேனில் ஏறுங்க.